He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India அடிலையில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்ல ஒரு படுதோல்வியை சந்திச்சிட்டாங்க. பத்து விக்கெட் வித்தியாசத்துல இந்த தோல்வி ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த போட்டியில சிராஜுக்கும் ஹெட்டுக்கும் இடையே நடந்த அந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு பெரிய சர்ச்சையா உருவெடுத்துச்சு. அது ஹெட்டு வந்து நான் வந்து சிராஜை வந்து வெல் பவுல்டுன்னு தான் சொன்னேன், ஆனால் அவர் தவறாக நினச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, சிராஜ் பதிலுக்கு அவர் வந்து அப்படிலாம் சொல்லலை, ஒரு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி அவர் தான் முதல்ல திட்டுனாரு, பதிலுக்கு நான் வந்து அவரை வந்து பேசினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பிள்ளை சண்டை மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் போட்டி முடிஞ்சதும் ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு சமாதான அறிக்கையை வெளியிட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல மனுஷங்க, ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு கோபத்தில் அந்த விஷயம் நடந்து போச்சு, நாங்கள் வந்து சமாதானமாக போகிறோம், இனி இதிலிருந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியில் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்படி சொன்னாலுமே ஐசிசி இதை வந்து இதை சாதாரணமாக விடலை. இவங்க ரெண்டு பேரும் செஞ்சதுமே தவறு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சம்பளத்தில் ஊதியத்தில் இருந்து இருபது பர்சன்ட் அபராதமாக விதிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிமெரிட் புள்ளி ரெண்டு பேருக்குமே கொடுத்துட்டாங்க. வருஷத்துல நாலு டிமெரிட் புள்ளி, அதாவது இருபத்தி நாலு மாசத்துக்குள்ள நாலு டிமெரிட் புள்ளி வாங்குனா ஒரு டெஸ்ட் அல்லது ரெண்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு டி டுவெண்ட்டி போட்டி ஆட தடை விதிச்சிருவாங்க. அதனால ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டை ஐசிசி கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கிடையில இந்தியாவுடைய முன்னாள் அதிரடி பிளேயர் ஸ்ரீகாந்த் வந்து சிராஜை கடுமையா ஒருமையில விமர்சிச்சு தள்ளியிருக்காப்புலங்க. இப்போ இது சரியா தவறா அப்படிங்கிறத நான் உங்க பார்வையில விட்டுறேன். இப்போ ஸ்ரீகாந்த் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்றேன். என்ன அப்படின்னா, எடுத்த உடனேயே சிராஜ் நீ என்ன வந்து உனக்கு மூளை இருக்கா, அறிவுங்கிறது உனக்கு கொஞ்சமாவது இருக்கா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா, இப்படியே தான் பேசியிருக்காப்புல. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? ஹெட்டு வந்து எந்த நெருக்கடியும் இல்லாம எந்த சிரமமும் இல்லாம பந்துகளை எல்லா பக்கமும் சிக்ஸர்கள் பவுண்டரிகளா அடிச்சு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது ரன்கள் அடிச்சிருக்கிறாப்புல. அந்த மாதிரி அடிச்ச ஒரு பிளேயரை நீ எப்படி ட்ரீட் பண்ணணும்? ஒரு அநாகரிகமா நீ வந்து வழி அனுப்பி வச்சிருக்கிற, இது முறையா? இதுக்கு பேரு ஸ்லெட்ஜிங் கிடையாது, இதுக்கு பேரு பைத்தியக்காரத்தனம். நீ வந்து ஹெட்டை வந்து ஒரு பத்து ரன்கள்ல நீ பிளான் பண்ணபடி முன்னாடியே அவுட் பண்ணியிருந்தா நீ செஞ்சதுல ஓரளவு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா எல்லா பவுலர்களையும் வச்சு அடி அடின்னு அடிச்சு களைச்சு போய் நூத்தி நாற்பது ரன்கள் அடிச்சுட்டு போற ஒரு மனுஷனை நீ இந்த மாதிரி ஒரு அநாகரிகமா வழி அனுப்பலாமா? இது வந்து ஒரு முறையா? நூத்தி நாற்பது ரன்கள் அடிச்ச ஒரு பேட்ஸ்மேனை நீ வந்து கைதட்டி ஒரு சிறப்பான முறையில வழி அனுப்பியிருக்கணும். நீ செஞ்சது வந்து முற்றிலும் தவறு.
அதுலேயும் குறிப்பாக வந்து அஸ்வின் பவுலிங்கெல்லாம் ஒரு சுழற்பந்து வீச்சாவே கருதலை, எந்த பவுலரையுமே விட்டு வைக்கல, அசால்ட்டாக அடித்து நூற்றி நாற்பது ரன்களை நொறுக்கியிருக்காப்புல. அந்த மாதிரி மனுஷன்கிட்ட போய் நீ வந்து ஒரு பைத்தியக்கார மாதிரி நடந்திருக்க அப்படின்னு சொல்லி ஒருமையில் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க ஸ்ரீகாந்த். இது வந்து சரியா தவறா, இந்த மாதிரி வந்து ஒரு கரண்ட் பிளேயரை ஒரு முன்னாள் பிளேயர் இப்படி ஒருமையில் திட்டலாமா அப்படிங்கிறத நான் உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். இப்போ ரெண்டாவது டெஸ்ட்டில் தோல்வியை தழுவிட்டாங்க. இதுக்கடுத்து பிரிஸ்பனில் மூணாவது டெஸ்ட் தொடங்குது. எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரிஸ்பனில் ஜெயிச்சு இன்னும் ஒரு டெஸ்ட் ஜெயிச்சா மட்டும்தான் இவங்க வந்து டபிள்யூடிசி எனப்படும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தகுதி பெற முடியும். சப்போஸ் பிரிஸ்பனில் தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களால் வந்து ஃபைனலுக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்படும். பிளேயர்கள் வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் கடுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக பிரிஸ்பன் வந்து இந்தியாவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்ட்டு ரசிகர்கள் நம்புகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.